Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் முப்பத்தி நாலாம் சங்கீதம் பத்தொன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய பிள்ளைக்கு உபத்திரம் வராது என்று பைபிளில் எழுதப்படவில்லை. எல்லாமே வரும். உபத்திரம் வரும், பிரச்சனை வரும், நிந்தை வரும், கண்ணீர் வரும், அவமானம் வரும். ஆனாலும் அவைகள் எல்லாவற்றிலிருந்து விடுதலையும் கர்த்தர் தான் கொடுக்க முடியும். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே நம்ம எப்படி இருக்கிறோம் என்றால், பிரச்சனை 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 என்று பிரச்சனையை பெருசாக நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். நிந்த நிந்த என்று நிந்தையை பெருசாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன் மூலியமாக நம்ம வேதத்தையும் வாசிக்கிறதில்லை, ஜெபிக்கிறதும் இல்லை, தேவனை தேடுவதும் இல்லை. ஏன்னா நம்மளுடைய பார்வைக்கு இந்த காரியங்கள் பெருசாக இருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, இதிலிருந்து நம்ம எப்படி விடுதலை பெற வேண்டும் என்றால், நம்ம முதலாவது தேவனுக்கிட்ட சேரும்போது, தேவனை தேடும்போது, ஜெபிக்கும் போது, வேதத்தை வாசிக்கும் போது, சபைக்கு நேரத்தோடு போகும்போது, தேவனுடைய வார்த்தைகளை நம்ம கேட்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உனக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகள் தானாக ஆட்டோமேட்டிக்காக கர்த்தர் மாற்றுவார். பைபிள்ல உபத்திரம் வராது என்று வேதத்துல எழுதப்படவில்லை. ஆண்டவரே சொல்லியிருக்கிறார். யோவான் பதினாறு முப்பத்தி மூணு, உலகத்தில் உபத்திரங்கள் உண்டு, ஆனாலும் நீங்கள் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று ஆண்டவரே சொல்லியிருக்கிறார். யாருன்னா உபத்திரம் இல்லாத உபத்திரம் இல்லை என்று யாருன்னா சொன்னாங்கன்னாக்கா அவங்களை நம்பாதீங்க. உபத்திரம் இருக்கிறது, பிரச்சனை இருக்கிறது, அவங்களிருந்து எல்லாவற்றிலிருந்து ஜெயத்தை கொடுக்கிறவர் கர்த்தர் தான். இன்னைக்கு நீங்க இந்த வார்த்தையில விசுவாசிங்க. ஆண்டவரே, இன்னைக்கு உபத்திரம் இருக்கிறது, நான் உபத்திரத்தை பார்க்க மாட்டேன், இனிமேல் ஆண்டவரே உங்களுடைய தேவ சமூகத்தை தேடுகிற பிள்ளையாக நான் மனம் திரும்புகிறேன் ஆண்டவரே, வேதத்தை வாசிக்கிற பிள்ளையாக நான் மாறுவேன் ஆண்டவரே. நீங்கள் யார் யார் ஒப்பு கொடுக்குறீங்களோ கண்டிப்பாக என் தேவன் உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவார். கண்டிப்பாக உன்னை ஆசீர்வதித்து விசேஷ விதமாக அவர் நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா உங்களோட பேசினார் என்று விசுவாசிங்க. கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.